இது வந்து நம்ம ஒரு முதல் முறையா வந்து இந்த முயற்சியை வந்து எடுத்திருக்கிறோம். இதே மாதிரி நம்ம வந்து எல்லா அதிமுக தொண்டர்கள்டையும் தமிழ்நாடு முழுக்க தினம் ஒரு 100 பேர் வீதமா ஒரு 100 நாளைக்கு 10,000 பேர்த்துக்கிட்ட நம்ம இந்த கருத்துக்களை வந்து கேட்போம்.
ஹலோ,
இப்ப நீங்க ஒரு 10 பேர் நிறைய கருத்துக்களை வந்து பரிமாறி இருக்கீங்க, தெரிவிச்சிருக்கிறீங்க.
ஆமா,
நிறைவா ஒரு 2-3 விஷயங்களை மட்டும் நான் சொல்லிடுறேன். ஒன்று, நான் எந்த காலத்திலையும் அதிமுக தான். நான் வந்து எம்ஜிஆரால எம்ஜிஆரை பார்த்து அதிமுக வந்தேன். இவங்க இந்த ஒரு எடப்பாடி பழனிசாமிக்காகவோ ஓ பன்னீர்செல்வத்துக்காகவோ அல்லது இவங்க என்ன நீக்கிட்டாங்கிறத நான் எந்த காலத்திலையும் ஏத்துக்க மாட்டேன்.
அது கிடையாது, கிடையாது, அது கிடையாது. அண்ணன் எம்ஜிஆர் காலத்துல வந்து நீங்க எம்ஜிஆர் ரத்தம்
இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அடிப்படை உறுப்பினர்களால் மட்டும்தான் தேர்ந்தெடுக்கப்படணும்.
இததான்
அந்த வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்துல இருக்கு. நிச்சயமா அந்த வழக்குல வந்து நம்ம வந்து வெற்றி பெறுவோம். இப்ப அதே போல பார்த்தீங்கன்னா இன்றைக்கு
தெரியுங்க அண்ணா.
கண்டிப்பா 100% நீங்க வெற்றி பெறுவீங்க.
இந்த
தஞ்சை மாவட்டம் அதை வரவேற்குதுண்ணே.
ஊராட்சி செயலாளர்களை வந்து 13,000 ஊராட்சிகள்ல இருந்த ஊராட்சி மன்ற செயலாளர்களை வந்து நேற்று நீக்கியிருக்கிறாங்க. அது நீங்க யாராவது சொல்லுவீங்க எதிர்பார்த்து
அது வந்து ரொம்ப தப்பான கருத்துண்ணே, ரொம்ப தப்பான கருத்து. நானே தெரிவிக்கிறேன் தஞ்சை மாவட்டம் சார்பா.
தவறான ஒரு உரிமை. அந்த ஊராட்சி செயலாளர்கள்ங்கிறது வந்து அம்மா அவர்கள் உருவாக்கின பதவி. தமிழ்நாடு முழுக்க ஒரு 10,000 பேருக்கு மேல அந்த பதவிகளை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அந்த பதவிகள் தான் 2016 தேர்தல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் வெற்றி பெறுவதற்கு அந்த ஒன்றிய செயலாளர்களுக்கும் கிளை செயலாளர்களுக்கும் இடையில கிராமங்கள்ல இருக்கிற அந்த ஊராட்சி செயலாளர்கள் வந்து மிகப்பெரிய பங்கு ஆற்றி இருக்கிறாங்க. அதை இவர் நீக்கினது தவறு. அதே போல
தவறான செய்தி, தவறான செய்தி. வாழ்த்துக்கிறோம். உண்மையை ஒத்துக்கிறோம், உண்மையை ஒத்துக்கிறோம்.
இப்ப சமீபத்தில் நடந்த உள்ளாட்சி மன்ற அந்த ஊரக உள்ளாட்சி மன்ற தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றதற்கு காரணமே அந்த ஊராட்சி மன்ற செயலாளர்கள் தான். ஏன்னா
உண்மையான கருத்து, உண்மையான கருத்து அது. ஊராட்சி செயலாளர் இல்லைன்னா அதிமுக ஊராட்சி மன்ற உறுப்பினர் பிரசிடண்ட் வந்திருக்க முடியாது.
பேச விடுங்க, இருங்க, தெரியும், நீங்க அண்ணனை பேச விடுங்க, இருங்க.
அதாவது
நீங்க இருங்க, பேசுறாங்க.
அந்த ஊராட்சி முன்பெல்லாம் இருந்த மாதிரி வந்து அந்த ஒன்றிய செயலாளர் என்பவர் வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா ஒன்றியங்களுக்கும் சென்று அவர்களால எல்லா கிளை கழகங்களையும் பார்த்து பணியாற்றுறது வந்து. அதனாலதான் அம்மா அவர்கள் வந்து அந்த இடையில ஒன்றிய செயலாளருக்கும் கிளை செயலாளருக்கும் இடையில ஊராட்சி மன்ற செயலாளர்கள் ஊராட்சி செயலாளர்கள் கொண்டு வந்தாங்க. உள்ளாட்சி நடைமுறைகளை கூட பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்துல ஒரு ஒன்றிய குழு தலைவர், ஒன்றிய பெருந்தலைவர் ஒருத்தர் அதே போல பஞ்சாயத்து பிரசிடென்ட் இருக்கிறாங்க, கிராம பஞ்சாயத்துக்கு தலைவர் இருக்கிறாங்க. அந்த நடைமுறையை தான் அம்மா அவர்கள் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அந்த நடைமுறையை இவர்கள் வந்து நீக்கியது தவறு. திரும்ப அவர்கள் அந்த முடிவை வந்து திரும்ப பெறணும். அப்படி ஒருவேளை பெற தவறினால் நிச்சயமாக இன்னும் சில மாதங்கள்ல நடைபெற இருக்கிற அந்த சட்டமன்ற தேர்தலில் மிக அதிகமான பாதிப்பை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது அதிமுக சந்திக்காது, எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் சந்திக்க வேண்டியது வந்து வரும். அதே போல 2-3 விஷயங்களை அரசாங்க நடைமுறைகளை வந்து நம்ம சொன்னோம். இப்ப மத்திய அரசாங்கம் வந்து இந்த கொரோனாவுக்காக எந்த விதமான ஒரு நிதியையும் தமிழ்நாட்டுக்கு தரல. முதலமைச்சர் திரும்ப திரும்ப அந்த கடிதங்கள் வந்து எடுக்கிறார். அந்த கடிதங்களுக்கு ஒரு கடிதத்துக்கு கூட பதில் கடிதம் கூட மத்திய அரசாங்கத்திலிருந்து வரல. இன்னும் சொல்ல போனா உங்க கடிதம் கிடைக்க பெற்றது அப்படிங்கிற அக்னாலஜ்மெண்ட் கூட அங்கிருந்து வந்து வரல. மத்திய அரசாங்கத்திலிருந்து எந்த விதமான நிதி உதவியும் வரல. இது வந்து ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு போராடினதை போல மத்திய அரசாங்கத்தோட போராடி அதிக நிதிகளை பெற்று நம்ம வந்து தமிழ்நாட்டினுடைய நலன்களுக்கு மக்களுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் குறைந்தபட்சம் ஒரு 3 மாதங்களுக்கு 4 மாதங்களுக்கு ஆளு ஒரு குடும்பத்துக்கு ஒரு 5000 ரூபாய் 5000 ரூபாய் இவங்க வந்து கொடுத்திருக்கலாம். ரேஷன் அரிசி வந்து இலவசமா வழங்குறாங்க, அது பாராட்டுக்குரிய செயல். ஆனா வெறும் அந்த ரேஷன் அரிசி மட்டுமே பத்தாது, கூட ஒரு குடும்பத்துக்கு ஒரு 5000 ரூபாய் ஒரு 3-4 மாதங்கள் வரைக்கும் கொடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். இவங்க வந்து ஒரு 1000 ரூபாய் ஒரு முறை கொடுத்தாங்க, அதோட சரி, அதுக்கு மேல எதுவும் வந்து தரல. ரெண்டாவது, மதுவிலக்கை பொறுத்த வரைக்கும் இவங்க அந்த மதுவிலக்கு அது முதல்லயே டாஸ்மாக் வந்து நடந்துகிட்டு இருந்ததுதான். அதனால இப்ப வந்து மதுவிலக்கு வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற பிரச்சனை அல்ல. ஆனா இந்த கொரோனா காலகட்டங்கள்ல யாருமே கேட்காம அந்த மதுவிலக்கை வந்து இவங்க அந்த டாஸ்மாக் கடைகளை திறந்து வச்சது வந்து தவறு. இதை வந்து ஒரு ஜூன் ஜூலை மாதத்துக்கு மேல பள்ளிகள், கல்லூரிகள், அலுவலகங்கள், ஒரு கோவில்கள் எல்லாமே திறந்திருக்கிற பொழுது, அதே மாதிரி போக்குவரத்து வசதிகள் எல்லாமே திறந்து ஒரு நார்மலான சூழ்நிலை, ஒரு நல்ல நிலைக்கு தமிழ்நாடு திரும்பியதற்கு பிறகு அந்த மதுக்கடைகளை வந்து திறந்திருக்கலாம். அப்ப எந்த குற்றச்சாட்டுக்கும் ஆளா இருக்க மாட்டாங்க. ஆனால் மாறாக உடனடியாக அந்த மதுக்கடைகளை திறந்தது, அது உச்ச நீதிமன்றம் வரை சென்று போராடி திறந்தது வந்து மக்கள் அதை வந்து ரசிக்கல. மக்களுடைய விமர்சனத்திற்கு அதிமுகவுடைய, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அதிகபட்சமா ஆளாயிருக்கிறாங்க. ஆனா இதே காலகட்டத்துல மத்திய அரசாங்கம் வந்து 2 விஷயங்களை செஞ்சிருக்கிறாங்க. அந்த காவிரி மேலாண்மை வாரியம் உரிமைகள், அந்த மேலாண்மை வாரியம் அமைக்கணும், அப்படி இல்லைன்னா மத்திய அரசாங்கத்தை போராடணும்னு நான் சொன்னதுக்காகத்தான் என்ன கட்சி விட்டு நீக்குவதாக எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஓபிஎஸும் அறிவிச்சாங்க. ஆனா சத்தமில்லாம மத்திய அரசாங்கம் இன்றைக்கு அந்த மேலாண்மை வாரியம் அந்த அமைத்த அந்த மேலாண்மை வாரியத்தினுடைய உரிமைகளை பறித்து விட்டார்கள். அதை பறிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் குரல் எழுப்புகிற பொழுது மத்திய அரசாங்கத்திலிருந்து அது விளக்கம் சொல்லல. ஆனா தமிழ்நாடு அரசாங்கம் தான் அது உரிமைகள் பறிக்கப்பட்டாலும் கூட நமக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்றாங்க. ஆனால் மத்திய அரசாங்கம் அந்த வார்த்தைகளை வந்து சொல்லல, அந்த உரிமைகள் வந்து நமக்கு பறிச்சிருக்கிறாங்க. அதே போல இன்றைக்கு இலவச மின்சாரங்கள் அந்த கிராமப்புற மக்களுக்கு, அதே போல அந்த 100 யூனிட்டுக்கு கீழே இருக்கிற குடும்பங்களுக்கு இலவச மின்சாரம் கொடுக்கக்கூடிய அந்த வசதியை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் வந்து ஒரு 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 நிபந்தனையை வந்து விதிச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஒரு ஆட்சேபித்து முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார். ஆனா முதலமைச்சர் பொறுத்த வரைக்கும் வழக்கமா எல்லாத்துக்கும் கடிதம் எழுதிடுறாரு, அது பரவாயில்ல.
போடா டேய் அப்பா தம்பி.
ஆனா அந்த கடிதத்துக்கு பதில் கடிதமோ அல்லது உங்கள் கடிதம் கிடைக்கப்பட்டதுங்கிற ஒரு அக்னாலஜ்மெண்ட் கூட மத்திய அரசாங்கத்திலிருந்து வர்றது இல்லை. இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து போராடுகிற நிலையில இவர்கள் வந்து இல்லை. அது வந்து ஒரு வருந்தத்தக்க செய்தி. இதே அம்மா காலகட்டங்களிலேயோ புரட்சி தலைவர் காலகட்டங்களிலேயோ பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா உடனடியாக அந்த முடிவை மத்திய அரசாங்கம் மறுபரிசீலனை செய்து மாற்றி அமைக்கிற வரைக்கும் தொடர்ந்து அவர்கள் வந்து போராடுவாங்க.
சரி.
ஆனா இங்க வந்து ஒரு கடிதம் எழுதுறதோட விட்டுறாங்க. ஆனா மத்திய அரசாங்கத்தில் இருக்கிறவங்க ஒரு இந்த ஆட்சேபனை கடிதங்களை வந்து ஒரு பெருசா அவங்க வந்து எடுத்துக்கிறது இல்லை.
ஆமா,
அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ மத்திய அரசாங்கத்துல அதைத்தான் செய்யறாங்க.
சார் ஓ ஓ
அதே போல நீங்க எல்லாரும் சொன்ன மாதிரி என்றைக்கு அதிமுக ஆட்சி அமைப்பதற்கு மீண்டும்
சார், என்னுடைய கருத்து இங்க ஒரே ஒரு கருத்தை பதிவு பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
சார் தலைவர் பேசட்டும், தலைவர் பேசட்டும்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா அவர்களது ஆட்சி வருவதற்கு நம்ம எல்லாருமே வந்து பாடுபடுவோம். நான் வந்து எந்த எதிர்பார்ப்புகளை பார்த்து வந்து இல்லை.
கண்டிப்பாங்க,
எனக்கு எடப்பாடி பழனிசாமியோ அல்லது ஓ பன்னீர்செல்வமோ ஒரு பெரும் பொருட்டே அல்ல. அதிமுக திரும்ப ஆட்சிக்கு வந்து வரணும். நம்ம குறை நிறைகளை வந்து சரி செய்து இன்றைக்கு வந்து மக்களால் புறக்கணிக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுல ஒரு எதிர்கருத்துக்களை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பா வருங்க.
அவர்களுக்கு பதில் சொல்லுகிற விதமாகவும் தேர்தல்ல அதிமுக மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கு வழிவகுக்கிற வகையிலையும் அதே சமயத்துல இதை செய்யறதுனால நம்ம கண்ணை மூடிக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் ஓ பன்னீர்செல்வத்தையும் ஆதரிக்க மாட்டோம்.
ம்.
அவர்கள் செய்கிற நல்ல விஷயங்களை பாராட்டுவோம், குறைகளை அவர்களுக்கு தெரியப்படுத்துவோம். அந்த குறைகளை தெரியப்படுத்துறது கூட அவர்களை பலகீனப்படுத்துவதற்கோ அல்லது கேவலப்படுத்துறதுக்கோ பரிகாசம் பண்றதுக்கோ அல்ல. அந்த குறைகளை அவர்கள் சரி செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு வந்து முதல் முயற்சியா நம்ம வந்து இப்ப நம்ம ஒரு 10 பேர் இப்ப பேசுனதுதான் முதல் முயற்சி மிக வெற்றிகரமாக போயிருக்குது.
ம்.
தொடர்ந்து இதே போல தினசரி 100 பேர் 200 பேரோட இந்த முயற்சிகள் வந்து தொடரும். இந்த இணைப்புல கலந்து கொண்ட அத்தனை பேருக்கு நன்றி. இது Facebook லைவ்ல போயிட்டு இருக்குது, திருப்ப யூடியூப்லயும் வந்து போடுவோம். இதே மாதிரி அதிமுகவுடைய அடிமட்ட தொண்டருடைய குரல் ஓங்கி ஒலிக்கணும். அந்த அடிமட்ட தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற அந்த பொதுச் செயலாளர் இந்த இயக்கத்திற்கு தலைமை ஏற்கணும். அது வரைக்கும் நம்முடைய போராட்டம் கட்சியில நம்முடைய உரிமைகள் நிலைநாட்டப்படுவதற்கு தொடரும்.
இல்ல மீட்டிங் நடந்துட்டு இருக்கு, அதனால.
அதே சமயத்துல.